கொளுத்தும் கோடை வெப்பத்தை தணிக்கும் வகையில் தமிழக அரசு குளிரூட்டப்பட்ட ஏசி பேருந்து நிறுத்தங்களை ஆங்காங்கே அமைத்து வருகிறது. சென்னை ராயபுரம் ஐட்ரீம் தியேட்டர் அருகே அமைக்கப்பட்டுள்ள ஏசி பேருந்து நிறுத்தத்தை அமைச்சர் சேகர்பாபு தற்போது பார்வையிட்டு வருகிறார். இதைத் தொடர்ந்து தண்டையார்பேட்டையில் அமைக்கப்பட்டுள்ள நவீன பேருந்து நிலையம், ஒருங்கிணைந்த விளையாட்டு மையம் ஆகியவற்றையும் அவர் தொடர்ந்து ஆய்வு செய்கிறார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நடத்தும் தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் தவெக தொண்டர்கள் கொடிகளுடன் கலந்து கொள்கிறார்கள். தற்போது பிஜேபியுடன் அக்கட்சி தேர்தல் கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படும் நிலையில், தவெகவின் முக்கிய தலைவர்கள் இருவர் திமுகவுடன் தொடர்பில் இருப்பதாக அதிமுக ஆதரவு யூடியூபர் சவுக்கு சங்கர் குற்றம் சாட்டியுள்ளது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மின் வாரியத்தில் புதிதாக 5000 கேங்மேன்களுக்கு பணி நியமனம் வழங்க வேண்டும் என்றும், 6 வருடங்களாக வழங்கப்படாத 6% ஊதிய உயர்வை வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி சென்னை கே. கே. நகர் மேற்பார்வை பொறியாளர் அலுவலகத்தின் முன் இன்று மின்வாரிய கேங்மேன்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றனர். இன்று காலை நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டம் மின்வாரிய வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உணவு பாதுகாப்பு துறையில் பணியாற்றும் 300 மாவட்ட நியமன அலுவலர்களுக்கு பதவி உயர்வு வழங்கக் கோரி சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகே இன்று உண்ணாவிரதம் நடைபெறுகிறது. வடகிழக்கு பருவமழை இன்னும் சில நாட்களில் தீவிரமடையலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் வடகிழக்கு பருவமழையினால் ஏற்படும் விளைவுகள் மற்றும் நோய் பரவல் போன்றவற்றை தடுப்பதற்காக அமைச்சர்கள் மா. சுப்பிரமணியம், ஐ. பெரியசாமி, கே. என். நேரு ஆகியோர் இன்று ஆலோசனை நடத்துகின்றனர். சென்னை ஓமந்தூரார் அரசு மருத்துவமனை இன்று காலை 10 மணிக்கு இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது.